Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக watalappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதிக பொருள் இல்லாமல் கம்மியான பொருளை வச்சு டேஸ்ட்டாக முட்டை ஸ்மெல் எதுவும் வராமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரம்ஜான் அப்போது இந்த ஒரு ஸ்வீட் இல்லாமல் ரம்ஜானே ஃபுல்ஃபில் ஆகாதுன்னு சொல்லுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 10 முட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா உடச்சி ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போது இதோடவே நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10லேருந்து 12 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். 10 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ஆனால் 10 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதோடவே ஒரு சிட்டிகை கல் உப்பு சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா பேலன்ஸ் பண்ணும். இதை ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதும் இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா திக்கான காய்ச்சாத பால் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. இப்போது இது மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நெய் ஒரு ஸ்பூன் க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்ச முட்டை கலவையை இதோட சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் தண்ணி எதுவும் இதில் வடியாது. இப்போது குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம டிஃபன் பாக்ஸ் இதில் வச்சு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே இந்த மாதிரி ஸ்பூனோ இல்லை கத்தியோ வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. சைடில் இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கேக் மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் முட்டை ஸ்மெல்லாம் எதுவுமே சுத்தமாக வராது. ஏலக்காய் போட்டிருக்கிறதுனால ஏலக்காய் ஸ்மெல் தான் வரும், நல்லாயிருக்கும். இப்போ இதை அழகாக பொறுமையாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக watalappam ready ஆகிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். தொடவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.